Sri Jewellery Chetpet.
ஹர நம பார்வதி பதகே அரகர மகாதேவா. இல்லை என்ற ஒரு சொல்லே சிவகுருநாதா, இல்லை உந்தன் அடியார்க்கு சிவகுருநாதா, ஐந்தெழுத்து மந்திரமே சிவகுருநாதா, ஐயம் இல்லாமை பொருளே சிவகுருநாதா. எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகமாக விளங்கப்பட்ட அருள்மிகு திருமணி நாயகி உடனுரை திருமணி சேரவுடையார் பெருமான ஆலயத்தில் இன்று தினம் காணும் பொங்கல். இறைவனை காண வந்துள்ள அத்துணை பக்தர்களுக்கும் இந்த உலகம் அமைதி பெறவும், உலகத்தில் அனைவருக்கும் பல்லாண்டு காலம் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் நீண்ட ஆயுளுடன் சகல போக யோகம் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல திருமணி நாயகுடன் உரை திருமணி சேரவுடையார் பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு வர பக்தர்கள் ஒவ்வொரு வருடமும் தவறாமல் பொங்கலான injimedu சிவாலயத்துக்கு தான் போகணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள்ல இருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு பக்தர்கள் விடாம கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கார்கள். அதுபோல ஆங்கில புத்தாண்டுக்கு injimedu போகணும், வருஷ பிறப்புக்கு தமிழ் வருஷ பிறப்புக்கு injimedu போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டும் எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய சக்தி படைத்த பெருமான ஆலயம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பக்தர்களுக்கும் பல்லாண்டு காலம் வாழ பிரார்த்திக் கொள்கிறோம்.
ஹர நம பார்வதி பதை ஹர ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி போற்றி. அருளே வடிவாகிய பெரிய மலை மீதில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திருமணி நாயகி உடனுரை திருமணி சேர உடையார் ஆலயத்தில் இந்நாள் இனிய நாளாக காணும் பொங்கல், இறைவனை காணும் பொங்கல் திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற பக்தர்கள் அனைவருக்கும் இந்நாள் ஒரு இனிய நாளாக அமைந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே நம்முடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனை மலை மேல் இருக்கும் சிவனை வணங்க தலைமேல் இருக்கும் பாரங்கள் குறைவது என்ற நீதி. இந்த மலை மேல் இருக்கக்கூடிய சிவனை வந்து தரிசித்தால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய சகலவிதமான குறைபாடுகளும் தோஷங்களும் பாவங்களும் தீரும் என்று ஐதீகம். முன்னோர்கள் எழுதி வைத்த நீதி. இந்த மலை மேல் இருக்கும் சிவனை வழிபட்டு வாழ்வில் சகல போக யோகங்களை பெறுமாறும் எல்லா நலமும் பெறுமாறும் புத்திர பாக்கியம் இல்லாத அன்பர்களும் திருமண தடைக்கூடிய அன்பர்களும் இந்த சிவாலயத்தை வந்து தரிசித்தால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தியாக என்பது ஐதீகம். சிவனை வணங்குங்கள், சகலவிதமான ஐஸ்வர்யங்களை பெறுங்கள் என்று சிவனை பிரார்த்தனை செய்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம். injimedu பெரியமலை சிவனானே போற்றி போற்றி.
ஓம் கௌரிமாய சலீலானி தசத்தே கமதி இருபதி ஷாட்பதி அஷ்டாபதி நவதி பபூஷி சகஸ்ரா அக்ஷரா வர்ணோயமன்யே. அம்பாள் திருமணி நாயகி, திருமணங்களை முடித்து தரும் நாயகி நமது நெமிலி பாலா பீடத்திலிருந்து அம்பாளுக்கு வரிசையாக கொண்டு வந்து இந்த சாக்லேட் மாலையை நமது பீடாதிபதி ஐயா அவர்கள் வரிசை கொண்டு வந்து பொங்கல் அன்று அம்பாளுக்கு இந்த அம்பாள் வந்து திருமணங்களை முடித்து தரும் நாயகி என்று அவர் சொல்லி இந்த அம்பாளுக்காக இந்த சாக்லேட்ல மாலை கட்டி எடுத்துட்டு வந்து சாத்தினாங்க. நெமிலி பாலா பீடத்திலிருந்து ஐயா அவர்கள் சாத்திய இந்த மாலைகள்.
திருமண நாயகர் சமேத திருமணம் கைகூடும். injimedu பெரியமலை திருமண நாயகர் சமேதம் திருமணேஸ்வர சுவாமி திருமணம் கைகூடும்.
Sri jewellery Chetpet.